அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் உங்களுக்கான, உங்கள் வாழ்க்கைக்கான, உங்களுடைய படிப்பிற்கான ஒரு motivation தான். நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது எந்த மாதிரி மனநிலைமையோடு செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது செய்யலாமா வேண்டாமா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் இருக்கிறோம். ஸோ இது மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த செயலை எப்படி செய்யணும், செய்யும்போது உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்காவிட்டால் அந்த இடத்த நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும், எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த motivation வீடியோவை நீங்களும் பாருங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கல்வி இலவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். சராசரி மனிதன் விமர்சனத்தால் உன் நோக்கத்தை திசை திருப்ப அனுமதிக்காதே. நீ கனவு கண்டால் பைத்தியக்காரன் என்பான், வெற்றி பெற்றால் அதிர்ஷ்டசாலி என்பான். எதையும் கண்டு கொள்ளாதே. உனது எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் எந்த இலக்கையும் நிச்சயமாக அடையலாம். ஆமாங்க, நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கும்போது ஒரு முடிவை எடுத்து நம்ம செயல்பட ஆரம்பிக்கும்போது, நீ செய்கிறது வீண் முயற்சி, நீ செய்யவே வேண்டாம், எத்தனையோ பேர் இதில் தோல்வி மட்டும்தான் அடைஞ்சிருக்கிறாங்க, இந்த தோற்று போகிற ஒரு முடிவுக்கு நீ ஏன் இவ்வளோ மெனக்கட்டு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு அவங்களோட அனுபவத்தை நமக்கு திணிப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நீ கனவு கண்ட அப்படின்னா உன்னால் முடியும், நான் இதை சாதிச்சிருவேன்னு நீ நினச்சனாலே பாதி சாதிச்சிட்டேன்னு அர்த்தம். அந்த வெற்றி அப்படிங்கிறத அடையிறது மீதி பாதியான உங்களுடைய, அதாவது மீதி 50% வெற்றி உங்கள் கைக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் எண்ணங்களை மட்டும் நீங்கள் செயல் வடிவமாக்குங்க. உங்கள் எண்ணங்களை உயர்வாக வைங்க. கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் உங்கள் காலடியில் இருக்கும். அப்போது உங்களை விமர்சனம் பண்ணவங்க எல்லாரும் சாதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு அவங்க உங்களை பேசுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உலகத்திலேயே தலை சிறந்த ஆசிரியர் அனுபவம்தான். நீங்கள் இந்த வெற்றியின் வழியில் வெற்றியை அடைவதற்கான பாதையில் நீங்கள் செல்கிறீங்க இல்லையா, அப்போ எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ நம்மளுடைய இடையூறுகள் நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிற விதமாக நடக்கலாம். அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் துச்சமாக, இதெல்லாம் என்ன, இதையும் தாண்டி எனக்கு வெற்றி காத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு அந்த தடைகளெல்லாம் தாண்டி நீங்கள் போகும்போது தான் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு தோல்வியிலையும் ஒவ்வொரு தடைகள்லையும் இந்த தடைகள் அடுத்து வந்தால் இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு முன்னேறி வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வழியை தேடுங்க.
ஒவ்வொரு நாளும் உங்களால் இதை செய்து முடிக்க முடியாது என்று நீங்கள் நினைத்த ஒரு சிறு விஷயத்தையோ அல்லது ஒரு பெரிய விஷயத்தையோ செய்வதற்கான முதல் படியையே எடுத்து வையுங்கள். இன்று உங்களால் முடிந்த ஒவ்வொன்றும் ஒரு நாள் உங்களால் முடியாதிருந்ததே. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களாக இருக்கலாம், நம்மளுடைய செயல்பாடுகளாக இருக்கலாம். முன்னொரு காலத்தில் நம்மளால் செய்ய முடியாது, இதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லாதவன், இதுக்கெல்லாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, இதெல்லாம் நான் செஞ்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் முயற்சி எடுத்ததுனால இந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கிறீங்க. அப்போது இதுதான் முடிவா? இல்லை, இதையும் விட இன்னும் என் வாழ்க்கையில் நான் முன்னேறுறதுக்கு, இன்னும் நான் மேலே இதை விட அதிகமாக இன்னும் முன்னேற்றம், இன்னும் ஒரு வெற்றி, இன்னும் அதிகமாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆசையை, எண்ணத்தை உயர்வாக வைக்கும்போது வெற்றியும் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் கிடைக்குங்க. ஒழுக்கமுள்ளவர்கள் இந்த உலகத்திற்கு ஏணியாக இருப்பார்கள். ஆமாங்க, உங்களோட வெற்றியை நீங்கள் அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சிறந்த மனிதராக உங்களோட எண்ணத்துலேயும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள்லையும் சரி நீங்கள் விளங்குறது தான் உங்களோட வாழ்க்கை. என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பி செயலாற்ற ஆரம்பிச்சிட்டிங்கனாலே வெற்றி உங்களுக்கு தான். விட்டு விடாதீர்கள், ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானது தான். ஆமாங்க, நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யும்போது, அந்த செயலை செய்ய ஆரம்பிக்கும்போது, நம்மளுடைய எண்ணங்கள் செயல் வடிவம் பெற ஆரம்பிக்கும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். நிறைய தோல்விகள், இடர்பாடுகள், தடைகள் வரும். ஆனால் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உங்களோட முயற்சி, உங்களோட உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி மிக விரைவில் கிடைக்கும். எதற்கும் துணிவில்லாதவன் எதையும் எதிர்பார்க்க முடியாது. என்னால் முடியும், இந்த செயலை செஞ்சு முடிச்சிருவேன், இந்த தேர்வில் வெற்றி பெற்றுருவேன், என்னோடய வாழ்வில் நான் முன்னேறிடுவேன் அப்படின்னு நீங்கள் துணிந்து செயலாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க வெற்றி உங்களுக்கு தாங்க.